டைரக்டர் விஜய் அவர் வந்து எடுத்த மதராசப்பட்டினம். இதில் தான் நடிகர் ஆர்யா, எமி ஜாக்சன் இவங்கெல்லாம் வந்து பண்ணாங்க. மெட்ராஸ் வந்து பழைய மெட்ராஸ், இப்போ நமக்கு சென்னை, அது பழைய மெட்ராஸ் வந்து செட்டாக போட்டாங்க. செட்டாக போட்டு எடுத்த படம் தான் இது. அந்த படத்தோட இன்விடேஷன் தான் இது. இன்விடேஷனில் என்னென்ன பண்ணியிருக்கான்னு பார்ப்போம். இதை ஓப்பன் பண்ணுறேன். உள்ள வந்து பழைய போஸ்ட் கார்டு, போஸ்ட் கார்டு. அதில் வந்து இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. பழைய எயிட்டிஸ் செவன்ட்டீஸில் இருந்தவங்களுக்கு தெரியும் இந்த போஸ்ட் கார்டு அப்படின்றது. இன்றைக்கி வந்து செல்ஃபோன்லேயே வாட்ஸ்அப்பில் என்ன சொல்லணுமோ அதை மெசேஜை சொல்லிடுறோம், ஃபோன் பண்ணி சொல்லிடுறோம். இது அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. போஸ்ட் கார்டு, இந்த கார்டில் வந்து இங்கே டூ அட்ரஸ், இங்கே ஃப்ரம் அட்ரஸ்ஸு. இதில் நீங்கள் யாருக்கு அனுப்புறீங்கன்றதை இதில் போட்டு யார் அனுப்புனீங்க அப்படின்ற விஷயத்த இந்த பக்கம் எழுதிடணும். இதில் எதுவுமே வேறு எழுத முடியாது. இந்த பக்கம் மீதி ஏதாவது எழுதணும் அப்படின்னா இந்த இந்த இடத்துக்குள்ளார தான் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை எழுதி அனுப்ப முடியும். இதுதான் முதல் முதல்ல வந்து அறிமுகப்படுத்தினாங்க தபால். முதல்ல தபால் ஆஃபீஸில் போனக்கூடிய கார்டு இதுதான். இதுக்கப்புறமா தான் இங்கிலாந்து லெட்டர்னு ஒன்று வந்தது. ப்ளூ கலர் பேப்பரில் ஒரு இங்கிலாந்து லெட்டர். அதில் தான் வந்து நிறைய விஷயங்கள் எழுதலாம். இதில் அதெல்லாம் எழுத முடியாது. இதில் இவ்வளோ தான் எழுத முடியும். அதே தான் இதுவும். போஸ்ட் கார்டு. சங்கர் சார் வந்தார் இதை லான்ச் பண்ணுறதுக்கு. பத்மஸ்ரீ கமலஹாசன், வழக்கம் போல் அன்றைக்கி இருந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்த ராமநாராயணன், இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. இதில் ஹைலைட் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, சென்னையோட மேப் இருக்கும். இந்தியா மேப். இந்தியா மேப்பில் வந்து இதே ஏஜிஎஸ் தான் தயாரிச்சிருக்காங்க. அன்னைக்கு வந்து வேறு எந்த தயாரிப்பாளரும் தயாரிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். பழைய மெட்ராஸ் அப்படியே செட்டு போட்டு அன்னைக்கு ஓடின ட்ரோன் பஸ்ஸு மாதிரி ட்ரோன் ஓடிச்சு. அது வந்து கீழே தண்டவாளம் மாதிரி ட்ராக் போட்டு அதில் தான் போகும். ட்ரோன் அந்த இதில் போட்டிருக்காங்க. பஸ்ஸும் இருக்கும், ட்ரோனும் இருக்கும் அந்த நேரத்தில். அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த மேப்பில் ஏரியா போடுவாங்கன்னு பார்த்தா ஆர்யான்னு போட்டிருக்காங்க. ஆர்யா, விஜய், Music director G V Prakash, Muthukumar, எல்லாமே டெக்னீஷியன்ஸுங்க, ஆர்டிஸ்ட்டு, இவங்க பேர் எல்லாருமே வந்து அந்தந்த ஏரியாவில் போட்டுருவாங்க. மேப்பில் வந்து போட்டிருப்பாங்க. பாண்டிச்சேரி, விழுப்புரம், திருச்சி, மதுரை போடுறதுக்கு பதிலாக ஆர்டிஸ்டோட பேர் போட்டு ஒரு க்ரியேட்டிவ் பண்ணிடுறாங்க. இன்றைக்கி விஜய் படத்தை தயாரித்த ஏஜிஎஸ் கல்பாத்தி தான் அன்றைக்கி இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக எடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு சூட்கேஸ் சைஸ் இருக்குது. தூக்கவே முடியல, வளையுது பாருங்க, வெயிட்டாக இருக்குது. இது வந்து சென்னையோட மேப்பு. நம்ம ஸ்கூல்லலாம் வந்து மேப் ஒன்று வாங்குவோம், ஒன்று வேர்ல்டு மேப் வாங்குவோம், இல்லை இந்தியா மேப் வாங்குவோம். சென்னையோட மேப்பு மெட்ராஸ் டவுன்னு போட்டு மேப் போட்டிருக்காங்க. இதில் வந்து கொடுத்துருப்பாங்க ராயபுரம், தண்டையார்பேட்டை, ஓல்டு வாஷ்மேன்பேட்டை, கொளத்தூர், கொருக்குப்பேட்டை, அம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டு, சவுகார்பேட்டை, எல்லாமே வேப்பேரி, கீழ்ப்பாக்கம். அன்னைக்கு இருந்ததோட சென்னையோட மேப்பு. இது பாருங்கள், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏரியாவெல்லாம் போட்டிருப்பாங்க, எந்தெந்த ஏரியா. மெட்ராஸோட மேப் இது. திருவொற்றியூர் இங்கே இருக்கு பாருங்க, கார்னரில் திருவொற்றியூர். அடையாறுலாம் போட்டிருப்பாங்க பாருங்க, அடையார் இருக்கும். மாம்பழம், டி நகர். டி நகர்லாம் அன்றைக்கி ஒன்றுமே இல்லை, வெறும் எம்டியாக இருந்தது. இன்றைக்கி இப்படி இல்லை. டி நகர் தி நகர் மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு இன்றைக்கி பிஸியாக. சென்னையோட மேப் அன்றைக்கி மதராசப்பட்டினத்துக்கு மேப் வந்து இப்போ உங்களால் பார்க்கவே முடியாது. ஒரு மேப் தான், பெரிய விஷயம் இதை தயாரித்தது. இன்றைக்கி கூகுள் மேப்பை பார்த்து போய்கிட்டு இருக்கோம். அன்றைக்கி மெட்ராஸ் டவுனோட மேப்பு. ஒரு படத்துக்காக எவ்வளோ வந்து எஃபெக்ட் போட்டு எடுத்துருக்காங்க பாருங்க, அக்யூட்டாக இருக்கும். இது வந்து நான் வீடியோவில் காட்டுறதுனால உங்களுக்கு சரியாக தெரியாது ரூட்டெல்லாம். நான் வந்து இதை செக் பண்ணேன், கரெக்டாக இருக்குது இந்த ரூட்லாம். ஏதோ சும்மா கிறுக்கி கொடுத்துடலாமே, யார் என்ன பார்க்க போகிறான்னு நினச்சி பண்ணலாம், அப்படிலாம் இல்லை, பக்காவாக இருக்குது. எந்த ஏரியாலேருந்து எப்படி ரூட்டு போகுது, என்ன ஏதுன்னு எல்லாமே போட்டிருக்காங்க. செம்மையாக பண்ணியிருக்காங்க, பெரிய விஷயம் இது. இதெல்லாம் மட்ராசப்பட்டினம் படத்துக்காக போட்டால் மெட்ராஸோட மேப் இது. இன்றைக்கி மெட்ராஸு, இன்றைக்கி சென்னையை மாற்றி போட்டிருக்காங்க, செம்மையாக பண்ணியிருக்காங்க.
வேலாயுதம் படத்துக்கு பட பூஜை, பூஜையோட இன்விடேஷன் செம்மையாக கிளாரிட்டியாக பண்ண மெட்டாலிக் பேப்பரில் பண்ணிக்கிறாங்க. இதுவும் மழை பெஞ்சு நனைஞ்சு போச்சு, ஒட்டிக்கிட்டு இருக்கு. பிரித்து பார்க்குறேன் வருதான்னு. காய காய வரும்னு பார்த்தேன், ஒட்டிக்கிச்சு. வேலாயுதம் படத்தோட ஸ்டில்ஸு, பட பூஜைக்காக எடுத்தது ஹன்சிகா மோத்வானி. அதில் தான் அறிமுகம் விஜய்க்கு தங்கச்சியா அன்னைக்கு பண்ண ஸ்டில்ஸு. இதுவும் அதுதான். இதுவும் வேலாயுதம் படத்தோட ஸ்டில் ஷூட்டு. பட பூஜைக்காக போட்டது இவ்வளோ பெரிய இன்விடேஷன். பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்துலலாம் குட்டி குட்டியாக இருக்கும். இது மட்டும் பெருசாக இருக்குது, ஆல்பம் மாதிரி. இப்போ க கல்யாணத்துக்கு கரிஷ்மா ஆல்பம் போடுறாங்களா, அது மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஒட்டிக்கிட்டு இருக்கு.